உங்களால கட்டுப்படுத்த முடியல ஒரு சாதாரண மனிதனை பார்த்து விட்டு கண்ட்ரோல் ரூம் சொல்லி பிடிக்கிறீங்கன்னா இதை பார்த்து சேகர் பாபு ரகுவதி போன்றவர்கள் வைக்கப்பட வேண்டும் இவங்களை இரும்பு கடம் கொண்டு அடக்குங்களே முருகபத்திரில இரும்பு கடம் கொண்டு அடக்குவதற்கு முன்பு இவங்களே இரும்பு கடன் கொண்டு அடக்க மாட்டீங்க கஞ்சா வைக்கிறவனே இரும்பு கடம் கொண்டு அடக்கும் இரும்பு கடன் முருக பக்தர்கள் இந்துக்கள் மீது தான் இரும்பு கரம் மிச்சவங்க மேல இரும்பு கரம் இல்ல ஏன்னா மிச்சவங்க ஓட்டு அப்படி போட மாட்டாங்க இல்லீங்களா இந்துக்கள் ஓட்டு அப்படி பிரிச்சு பிரிச்சு போடுவாங்க என்ன வேணாலும் அவமானப்படுத்திக்கலாம் அதனால திருப்பரங்குன்றத்திலே நேற்று நடந்திருப்பது ஆரம்பம் மட்டும்தான் இது ஆரம்பம் தான் நேற்று எழுச்சி என்பது ஆரம்பம் வருகின்ற காலத்துல திமுகவுக்கு தக்க பதிலடி குடுக்கப்படும் பதிலடி புகட்டப்படும் நிச்சயமா அவங்களுக்கு சொல்லுங்க